சமூகம் டிவியினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய ஆய்வு பகுதியோடு இணைந்திருக்கிறோம். இந்த ஆய்வு பகுதியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக ட்ரம்பின் பதவியேற்பு மத்திய கிழக்கிற்கு வரமா அல்லது சாபக்கேடா, 20ஆம் தேதியின் பின்னர் நடக்கப் போவது என்ன, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். அதற்கு முன்னர் நீங்கள் தினம் சமூகம் டிவியின் இந்த காணொளியை பார்க்கும் பார்வையாளராக இருந்தால் ட்ரம்பின் பதவியேற்பு மத்திய கிழக்கிற்கு வரமா அல்லது சாவக்கேடா என்பதையும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அமெரிக்காவின் அடுத்த ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்பதற்கு இன்னும் 12 நாட்களே இருக்கும் நிலையில் நேற்றைய தினம் hamas மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு ஒரு கடுமையான எச்சரிக்கை அறிவிப்பை விடுத்திருந்தார். அமெரிக்காவின் ஜனாதிபதியாக பதவியேற்கும் அவர் விடுத்த இந்த எச்சரிக்கை அறிவிப்பு மத்திய கிழக்கு நாடுகள் மத்தியில் பெரும் அச்சத்தை தோற்றுவித்துள்ளது. கடந்த 2 ஆண்டுகளாக மத்திய கிழக்கு நாடுகள் ஒரு போர் சூழலிற்கு மத்தியில் வாழ்ந்து வரும் நிலையில் ட்ரம்பின் வருகை அதனை இன்னும் அதிகரிக்குமா என்ற கேள்வியும் உள்ளது. சரி, முதலில் ட்ரம்ப் என்ன கூறியிருக்கின்றார் என்று பார்த்தால், நேற்றைய தினம் தனது புளோரிடா தோட்டமான மார் ஏ லாகோவில் ஒரு மணி நேர செய்தி மாநாட்டில் உரையாற்றிய டொனால்ட் ட்ரம்ப் முதலில் எச்சரிக்கை விடுத்தது hamas போராளி குழுவிற்கே. நான் பதவியேற்று 2 வாரங்களுக்குள் பிணை கைதிகளை விடுவிக்க ஒப்பந்தம் செய்யப்படாவிட்டால் மத்திய கிழக்கில் மோதல் வெடிக்கும் என்பதே hamas அமைப்பிற்கு வழங்கிய காலக்கெடு ஆகும். மேலும் அவர் இது பற்றி கூறுகையில், இனி நான் சொல்ல வேண்டியதில்லை, இது ஹமாஸுக்கும் நல்லதல்ல. அவர்கள் நீண்ட காலத்திற்கு முன்பே பிணை கைதிகளை விடுதலை செய்திருக்க வேண்டும். அவர்கள் israel மீது திடீர் தாக்குதல் நடாத்தியிருக்க கூடாது. அதனால் பலர் கொல்லப்பட்டனர். இஸ்ரேலில் இருந்து பலர் என்னை அழைத்து பிணை கைதிகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்குமாறு கெஞ்சுகிறார்கள். அமெரிக்காவிலிருந்து சிலரை பிடித்து வைத்திருக்கிறார்கள். அவர்களது தாய்மார்கள் என்னிடம் வந்து கதறி அழுதனர். பேச்சுவார்த்தையை காயப்படுத்த நான் விரும்பவில்லை. நான் பதவியேற்று 2 வாரங்களுக்குள் பிணை கைதிகளை விடுவிக்க ஒப்பந்தம் செய்யப்படாவிட்டால் மத்திய கிழக்கில் மோதல் வெடிக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் என்றார். குறிப்பாக 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி hamas ஆயுத குழுவினர் இஸ்ரேலுக்குள் புகுந்து தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் 1139 பேர் உயிரிழந்தனர். மேலும் இஸ்ரேலில் இருந்து பணைய கைதிகளாக 251 பேரை hamas கடத்தி சென்றது. hamas ஆயுத குழு மீது போர் அறிவித்த israel 117 பணைய கைதிகளை உயிருடன் மீட்டது. அதேபோல் hamas ஆயுத குழுவினர்களால் கடத்தப்பட்டு கொல்லப்பட்ட பணைய கைதிகளின் உடல்களும் மீட்கப்பட்டன. ஆனால் 101 இஸ்ரேலியர்கள் hamas வசம் பணைய கைதிகளாக உள்ளனர் என israel தெரிவித்துள்ளது. இதில் 50க்கு மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கலாம் எனவும் தகவல் வெளியாகியிருந்தது. அது மாத்திரமல்லாமல் ஓராண்டை கடந்தும் israel hamas இடையேயான போர் நீடித்து வருகிறது. இந்த போரில் காசாவில் israel நடத்திய தாக்குதலில் hamas ஆயுத குழுவினர் உள்பட 45,000த்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். போரை நிறுத்தவும் பணைய கைதிகளை மீட்கவும் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. கத்தாரில் israel hamas இடையே பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்கும் முன் israel hamas இடையே ஒப்பந்தம் ஏற்பட்டு பணைய கைதிகள் மீட்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் தான் ட்ரம்பின் அறிவிப்பு hamas அமைப்புக்கு பாரிய சேதத்தை விளைவிக்கும் என எதிர்வு கூறப்படுகிறது. டொனால்ட் ட்ரம்ப் முன்னதாகவும் இந்த எச்சரிக்கையை சர்வதேசத்துக்கு வெளிப்படுத்தியிருந்தார். கடந்த வருடம் டிசம்பர் 2 அன்று அவர் பதிவிட்ட சமூக ஊடக இடுகையில் தான் பதவியில் இருக்கும் நேரத்தில் போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்திடப்படாவிட்டால் அது மத்திய கிழக்கின் போக்கையே மாற்றும் என்று கூறியிருந்தமையும் நினைவில் கொள்ள வேண்டும். இதற்கிடையில் புதிய தலைவரை நியமிப்பது குறித்து hamas அமைப்பு ஆலோசித்து வருவதாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. விரைவில் இறுதி முடிவுக்கு வரலாம் என்றும் hamas அமைப்பின் மூத்த அதிகாரி ஒசாமா ஹம்தான் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு அக்டோபர் 17ஆம் தேதி அன்று காசா பகுதியில் israel நடத்திய வான்வழி தாக்குதலில் hamas அதன் முன்னாள் தலைவர் யக்யா சின்வார் இறந்ததை உறுதிப்படுத்திய பின்னர் அவரது கருத்துக்கள் வெளிவந்திருக்கின்றன. hamas அமைப்பு தனது எதிர்ப்பின் பாதையை தொடரும் உறுதிப்பாட்டை அவர் மீண்டும் உறுதிப்படுத்தினார். இந்த விருப்பத்தை எதுவும் நசுக்க முடியாது என்பதை வலியுறுத்தினார். காசாவில் israel ஆட்சியின் தொடர் அட்டூழியங்களை குறிப்பிட்டு பலஸ்தீனிய தேசத்தை அனைத்தையும் பறித்துவிட்டது என்று குறிப்பிட்ட அந்த அதிகாரி போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் முற்றுகையிடப்பட்ட பலஸ்தீன பகுதியிலிருந்து ஆக்கிரமிப்பு படைகள் பின்வாங்க வேண்டியதன் அவசியத்தை hamas வலியுறுத்தியுள்ளது. தற்போது hamas அமைப்பு தலைவர் இல்லாமலேயே இயங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக காசா பகுதியை பொறுத்தவரை காசாவில் போர் நிறுத்தம் ஒன்றை எட்டுவதில் israel மற்றும் hamas இடையிலான முரண்பாடுகள் தொடர்ந்து நீடிக்கும் நிலையில் காசாவில் உதவி பணிகள் மற்றும் உயிர் தப்பியவர்களை பாதுகாப்பது அபாயகரமான கட்டத்தை எட்டியிருப்பதாக ஐநா மனிதாபிமான நிறுவனத்தின் தலைவர் டொம் பிளட்சர் எச்சரித்துள்ளார். எனினும் காசாவில் இஸ்ரேலின் தொடரும் தாக்குதல்களில் மேலும் பல பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். 15 மாதங்களாக நீடிக்கும் காசா போரை முடிவுக்கு கொண்டு வருவது மற்றும் அங்கு பிடித்து வைக்கப்பட்டிருக்கும் பணைய கைதிகளை விடுவிப்பது தொடர்பில் உடன்பாட்டை எட்டும் புதிய சுற்று பேச்சுவார்த்தைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. கட்டார், எகிப்து மற்றும் அமெரிக்காவின் மத்தியஸ்தத்தில் இடம்பெற்று வரும் இந்த பேச்சுவார்த்தைகளில் உடன்பாடொன்றை எட்டுவதில் முன்னேற்றங்கள் ஏற்பட்டுள்ள போதும் இன்னும் இறுதி முடிவு ஒன்று காணப்படவில்லை. எதிர்வரும் ஜனவரி மாதம் 20ஆம் தேதி அமெரிக்க ஜனாதிபதியாக பதவி ஏற்பதற்கு முன்னர் உடன்பாடு ஒன்றை எட்டுவதற்கு டொனால்டு ட்ரம்பும் தற்போதைய அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனும் israel மற்றும் ஹமாஸுக்கு அழுத்தம் கொடுத்து வருகின்றனர். எனினும் இதற்கு முன்னரும் இருதரப்பும் போர் நிறுத்தம் ஒன்றுக்கு பல தடவைகள் நெருங்கி வந்த போதும் கடைசி நேரத்தில் அந்த முயற்சிகள் முறிந்தன. இந்நிலையில் புதிய சுற்று பேச்சுவார்த்தையில் முதல் கட்டமாக விடுவிக்கப்படும் பணைய கைதிகளின் பெயர்கள் தொடர்பில் குழப்பம் நீடித்து வருகிறது. இவ்வாறு விடுவிக்கப்படும் பணைய கைதிகள் உயிருடன் இருப்பது உறுதி செய்யப்பட வேண்டும் என்று israel வலியுறுத்தும் அதே நேரம் பல மாதங்கள் நீடிக்கும் கடும் மோதலுக்கு மத்தியில் உயிருடன் இருப்பவர்களை உறுதி செய்ய முடியவில்லை என்று hamas குறிப்பிட்டுள்ளது. ஹமாஸின் இந்த கூற்றை மறுத்திருக்கும் israel அரச பேச்சாளர் டேவிட் மென்சர், காசா ஒரு சிறிய இடம், அவர்கள் சரியாக எங்கே இருக்கிறார்கள் என்பது ஹமாஸுக்கு தெரியும் என்று குறிப்பிட்டுள்ளார். 34 பணைய கைதிகளை விடுவிப்பதற்கு ஒப்பந்தம் அளித்திருப்பதாக hamas அமைப்பு ஏற்கனவே அறிவித்துள்ளது. 8 வாரங்கள் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படும் முதல் கட்ட போர் நிறுத்தத்தில் மோதல்கள் நிறுத்தப்பட்டு பலஸ்தீன கைதிகள் விடுவிக்கப்படுவதோடு முற்றுகையில் உள்ள காசாவுக்கான உதவிகள் அதிகரிக்கப்படும் என்று இந்த பேச்சுவார்த்தையுடன் தொடர்புபட்ட வட்டாரங்களை மேற்கோள் காட்டி செய்தி வெளியாகியுள்ளது. இதன் கடைசி கட்டத்தில் எஞ்சியுள்ள பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டு போர் முடிவுக்கு கொண்டுவரப்படும் என்பதோடு அதனைத் தொடர்ந்து காசாவின் மீள் கட்டமைப்பு மற்றும் அரச நிர்வாகத்தை முன்னெடுப்பது தொடர்பில் பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்படும். அடுத்த 2 வாரங்களில் நாம் இறுதி கட்டத்தை எட்டாவிட்டாலும் ஒரு தருணத்தில் அது பூர்த்தி செய்யப்படும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். அது தாமதிக்காது விரைவில் இடம்பெறும் என்று நம்புகிறேன் என்று தென்கொரிய விஜயத்தின் போது அமெரிக்க ராஜாங்க செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் நம்பிக்கை தெரிவித்திருந்தார். எனினும் காசாவில் நேற்று காலை israel நடத்திய தாக்குதலில் குறைந்தது 28 பேர் கொல்லப்பட்டதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. காசாவில் israel தனது தீவிர படை நடவடிக்கையை முன்னெடுக்கின்ற போதும் பலஸ்தீன போராளிகளின் எதிர்ப்பை அதனால் இன்னும் கட்டுப்படுத்த முடியவில்லை. காசாவில் இருந்து இன்னுமே இஸ்ரேலை நோக்கி ராக்கெட் தாக்குதல்கள் இடம்பெற்று வருகின்றமை இஸ்ரேலிய அரசு மீது மக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் வடக்கு காசாவில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற மோதலில் இரு இஸ்ரேலிய படையினர் கொல்லப்பட்டதை israel ராணுவம் உறுதி செய்துள்ளது. இந்நிலையில் ஐநா மனிதாபிமான நிறுவனத்தின் தலைவர் டொம் பிளட்சர் வெளியிட்டிருக்கும் அறிவிப்பில் உலக உணவு திட்டத்தின் உதவி வாகனங்கள் மீது ஞாயிறன்று இடம்பெற்ற தாக்குதல் மற்றும் போர் நீடிக்கும் பகுதியில் சட்ட ஒழுங்குகள் சீர்குலைந்திருப்பது உட்பட உதவி பணியாளர்கள் மீது israel தொடர்ந்து தாக்குதல் நடத்துவதன் காரணமாக காசாவில் உயிர் தப்பியவர்களை காப்பதற்கான முயற்சி அபாய கட்டத்தை எட்டியுள்ளது என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நான் அதிபராக பதவியேற்ற 24 மணி நேரத்தில் உக்ரைன் ரஷ்யா இடையே நடந்து வரும் போரை முடிவுக்கு கொண்டு வருவேன் என ட்ரம்ப் சபதம் விடுத்தார். மேலும் டென்மார்க்கில் உள்ள கிரீன்லாந்தை கைப்பற்ற இராணுவத்தை பயன்படுத்துவதையும் ட்ரம்ப் நிராகரிக்கவில்லை. மேலும் பதவியேற்றதும் மெக்சிகோ வளைகுடா அமெரிக்க வளைகுடா என்று மாற்றப்படும் என்றும் தாங்கள் அவர்களுக்கு உதவிகளை வழங்குவதால் அந்த பெயரே பொருத்தமாக இருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். இப்படியான பல அறிவித்தல்களுடன் வரும் ஜனவரி மாதம் 20ஆம் தேதி Donald Trump அதிபராக பதவியேற்க உள்ளார். அனைத்து ஏற்பாடுகளும் பிரமாண்டமாக செயல்பட்டு வருகின்றன. இது உலக போர் நிலவரங்களை எந்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.